بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது சதம் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், நபித்தோர்கள், தாபியங்கள், தபோ தாபியங்கள் மற்றும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைவரும் உண்டாவதாக பிரார்த்தித்து அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டம் பண்டாரவாடை கிளை நடத்தும் ஒரு மார்க்க விளக்க கூட்டத்தில் நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த மார்க்க விளக்க கூட்டத்தை பொறுத்தவரையிலும் நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை, மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏகத்துவ கொள்கையை, இந்த தௌஹீத் கொள்கையை மக்களிடத்தை போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, உயிரோடு வாழும் காலமெல்லாம் ஒரு தௌஹீத்வாதியாக இறைவனுக்கு இணை வைக்காமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாற்றமாக நடக்கிறார்களோ, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ, அவர்களெல்லாம் நேர்வழி பெற வேண்டும், அவர்கள் அனைவருமே சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆவலில், அதுவும் ஒரு ஆசையில், அதுவும் சொர்க்கத்திற்கு எல்லா மனிதர்களும் இறை நம்பிக்கை கொண்ட முஸ்லீமாக கூடிய எல்லா மனிதரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தில் தான் மக்களிடத்தில் போய் இந்த ஏகத்தை சொல்வதற்காகத்தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற இந்த இயக்கம் பட்டி தொட்டிகளிலும் சரி, பெரிய நகரங்களிலும் சரி, பெரிய மாவட்டங்களிலும் சரி, பெரிய சிட்டிகளிலும் சரி, இந்த ஏகத்துவ கொள்கையை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? நாம் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் அடையாளம் மன்னித்து விடுவான். ஆனால் இல்லா ஷிர்க, இறை வைப்பை ஒருபோதும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான். அது மட்டும் இல்ல, மையஷ்ருக்கு பில்லாஹி ஃபகத் ஹர்ரம் அல்லாஹ் அலைஹில் ஜன்ன, யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாரோ அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் அனைவருமே இறைவனுக்கு மாறு செய்யாமல் ஏகத்துவாதிகளாக தௌஹீதுகளாக வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவோடு மரணிக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவருமே எல்லோருமே ஒரு இறை நம்பிக்கை கொண்ட மூமினாக முஸ்லீமாக ஆக வேண்டும் என்பதுதான் ஆசை. அல்லாஹ் தாருஸ்ஸலாம் அமைதி இல்லத்திற்கு அழைக்கிறான், ஏகத்துவ கொள்கையின் பக்கம் அழைக்கிறான். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறான், அல்லாஹ் தூய்மையாக்க விரும்புகிறான். ஆனால் ஷைத்தானுடைய அடிச்சுவடை பின்பற்றி பின்பற்றி நாம் மறுமையில் நரகத்தில் செல்லக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காகவே இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இனவைத்தை வேறறுத்த இப்ராஹிம் நபி என்ற இந்த மாதத்தில், இந்த மாதத்துடைய அஜெண்டாவில் இனவைப்பை வேறறுத்த இப்ராஹிம் நபி, இப்ராஹிம் நபி இனவைப்பை வேறறுத்தார்கள். அதற்காகவே இந்த பண்டாரவாடை கிளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த மாபெரும் விளக்க கூட்டத்தில், மார்க்க விளக்க கூட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக நம்முடைய மாவட்ட பேச்சாளர் எஸ் ஷாஹித் அவர்கள் அன்பான அழைப்பு என்ற தலைப்பின் கீழே உரைகளுக்கு வருவார்கள்.
இந்த அருமையான நேரத்தில் அன்பான அழைப்பு என்ற தலைப்பு எனக்கு இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த தலைப்பு என்று சொன்னால், பொதுவாக வாழக்கூடிய நாம் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் மனித சமுதாயத்தை அழைப்பு கொடுத்தவர்களாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூலம் சொல்கிறான், நபியே, நீங்கள் அந்த மக்களை அழைப்பீராக. எப்படி அழைக்க வேண்டும்? உதுஹு இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா. இந்த மக்களை இறைவன் பாதையை நோக்கி விவேகத்துடன் அழகான முறையில் விவாதிப்ப அந்த மக்களை நீங்கள் அழைப்பீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே பதினாறாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி அஞ்சாவது வசனத்தில் நபியை பார்த்து சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக போது முதல் முதலாக அவர் என்ன செய்தார் சொன்னால், தன் இனத்து மக்கள் குறைஷி மக்களை ஒரு மலையின் மீது நின்று அழைக்கிறார்கள். எப்படி அழைக்கிறார்கள்? இந்த மலைக்கு பின்னால் ஒரு குதிரைப்படை உங்களை தாக்க வருகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்கிறார்கள். அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, கண்டிப்பாக நாங்கள் நம்புவோம், ஏனென்றால் இதற்கு முன்பாக நீங்கள் எங்களிடத்தில் பொய் பேசியது கிடையாது, சித்திக் உண்மையாளராக எங்களிடத்தில் இருந்தீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அவர்கள் கூட வாழ்ந்த சமுதாய மக்கள் சொல்லக்கூடிய தருணத்தை நாம் பார்க்கிறோம். அப்ப ஒரு எந்த தேவையாக இருந்தாலும் மக்களை அழைக்கக்கூடிய இடத்திலே ஒவ்வொரு மனிதனும் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாகவும் திருக்குர்ஆன் வாயிலாகவும் நாம் பார்க்கிறோம். இப்ப நாம் என்ன சொல்கிறோம்? யாரை அழைக்கப் போகிறோம்? இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அனைவரும் அழைத்ததின் அடிப்படையில் தான் வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் அழைப்பு இருக்கிறது. இந்த கூட்டத்தில் வராமல் இந்த கொள்கைக்கு முரணாக இருக்கக்கூடிய சகோதரர்களையும் சகோதரிகளையும் அன்போடு அழைப்பதற்காகத்தான் இந்த தலைப்பு இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்புடைய நோக்கம் என்று சொன்னால், இந்த இஸ்லாத்தை முழுமையாக தன்னுடைய வாழ்வில் நெறியாக ஏற்றுக்கொண்டு அனைத்து மக்களும் சொர்க்கத்தை நோக்கி விரைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அன்பான தலைப்பு என்று தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்களிடத்தில் தாங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஆலிம்களுக்கு நாம் அன்போடு அழைப்பை கொடுக்கிறோம். ஏன் என்று சொன்னால், அவர்கள் தான் மக்களுக்காக தன்னுடைய காலத்தை நேர பாதையில் செலவழிப்பதற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக ஏழு ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து மார்க்கத்தை கற்று மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆலிம் படிப்பை படிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆலிம்கள் அந்த படிப்பை முடித்துவிட்டு இமாமாக, ஒரு ஆலிமாக மக்களிடத்தில் இஸ்லாத்தை சொல்லும் போது அவர்கள் சரியான கொள்கையை நோக்கி மக்களை அழைக்கிறார்களா? அப்படி சரியான கொள்கையை மக்களிடத்தில் சொல்லி நேரான பாதையை நோக்கி அவர்கள் செல்கிறார்களா என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். இப்ப என்ன நடக்கிறது? ஏழு வருடம் ஆலிம்கள் படிப்பு படித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய கொள்கை என்ன என்று சொன்னால், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும், அதாவது அதுக்கப்புறம் யாரு சஹாபாக்கள் இமாம்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே இது என்ன விஷயம் என்று சொன்னால், அவர்கள் ஏழு ஆண்டு காலம் படித்த படிப்பிலே அவருக்கு சொல்ல சொல்லிக் கொடுக்கப்பட்டது அவ்வளவுதான். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் மார்க்கம் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையை சொல்லி காட்டுகிறான். ஆலிம், அதாவது அல்லாஹ்வை அதிகமான அஞ்சக்கூடியவர்கள் அதிகமான யார் என்று சொன்னால் ஆலிம்கள் தான். அப்படி ஆலிம்கள் நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருந்தால் இந்த மக்கள் மத்தியில் சத்திய பிரச்சாரத்தை நீங்கள் எடுத்து உரைக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபஸ்பீர், உண்மையை போட்டு உடைப்பீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்ப ஆலிம்களாக இருக்கக்கூடிய நாம் ஏழு ஆண்டு ஆல காலம் படித்த படிப்பை அவர்கள் சொல்லிக் கொடுத்ததை விட நாம அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றதன் அடிப்படையில் எது உண்மையோ அந்த சத்தியத்தை மக்கள் மத்தியில் போட்டு உடைக்க வேண்டும். அப்படி உடைத்தோம் என்று சொன்னால் அதனால் பழைய பல பிரச்சனைகள் நமக்கு வரலாம். என்ன வரலாம்? நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தில் உங்களுக்கு பிரச்சனை வரலாம், நீங்கள் வாழக்கூடிய வசதியான வாழ்க்கையில் பிரச்சனை வரலாம், நீங்கள் இப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையில் பிரச்சனை வரலாம். இதையெல்லாம் இந்த உலக வாழ்க்கையோடு முடிந்துவிடும். இந்த உலக வாழ்க்கைக்காக, அற்பமான புகழுக்காக, சம்பாத்தியத்திற்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மறைத்தவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் எப்படி சொல்கிறானோ, அதிகமான அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் ஆலிம் என்று சொல்றானே, அந்த அச்சம் மனிதர்களுக்கு கொடுக்காமல் படைத்த இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே கொடுத்து அவனை மட்டுமே நாம் அஞ்சியவர்களாக மக்கள் மத்தியில் உண்மையை போட்டு உடைக்க வேண்டும், சத்திய மார்க்கத்தை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் போது உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். ஏன் என்று சொன்னால் உங்களுக்கு உணவு அளிக்கக்கூடியவன், உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடியவன், உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவன் அனைத்தும் அல்லாஹ் தான். அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு யாரும் உணவளிக்க போவது கிடையாது. அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு யாரும் ரிஸ்க் அளிக்க போவது கிடையாது. அந்த படைத்த இறைவனை வணங்கியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த படைத்த இறை கொடுத்த மார்க்கெட்டை நாம் மறைத்தோம் என்று சொன்னால் எந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பு ஏற்படும் தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மினல் பக்தி. யார் அல்லாஹ் அருளிய தெளிவான வேதத்தை மறைக்கிறார்களோ அந்த மறைத்ததின் காரணமாக அவர்களுக்கு என்ன தெரியும் தெரியுமா? அவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகும், மலக்குமார்களின் சாபம் உண்டாகும். யார் சாபிக்கக்கூடிய தகுதியானவர்களோ அந்த அத்தனை பேருடைய சாபம் யார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மறைக்கிறார்களோ அவர்கள் மீது உண்டாகும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை சொல்லி காட்டுகிறானே. அல்லாஹ்வுடைய சாபம், மலக்குமாருடைய சாபம், சபிக்க தகுதியான அனைவருடைய சாபமும் இந்த மார்க்கத்தை மறைத்து சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களே, நமக்கு இது தேவையா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் சொல்கிறோம் தெரியுமா? இந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியில் நீங்கள் சொல்லும் போது இந்த சமுதாய மக்கள் தவறிலிருந்து, இணை வைப்பிலிருந்து, அனாச்சாரங்களிலிருந்து மீண்டு வருவார்கள். அதை தடுக்கக்கூடிய இடத்தில் தான் நீங்கள் இருப்பீர்கள், நீங்கள் இருக்கிறீர்கள். எங்கள் மீது உங்களுக்கு கோபம் இருக்கலாம். ஏன் தெரியுமா? எப்ப பார்த்தாலும் எங்களை திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் எங்களை குறை சொல்லிட்டே இருக்கிறீங்க என்று சொல்லி எங்கள் மீது உங்களுக்கு கோபம் இருக்கலாம். அந்த கோபத்தை எல்லாம் ஓரம் கட்டி விடுங்கள். சற்று அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனை சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள், அதை நோக்கி நாம் வர வேண்டும். இந்த நேரத்தில் நாங்கள் ஏன் பிரச்சாரம் செய்கிறோம்? எங்களுக்கு என்ன தேவை வந்தது? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உள்ளதை உள்ளபடி நீங்கள் சொல்லியிருந்தால், மக்கள் மத்தியில் பிரச்சாரத்தை சொல்லி ஏகத்துவத்தை நிலைநாட்டியிருந்தால், இன்றைய போன்று நாங்கள் மார்க்க பிரச்சாரம் செய்ய வேண்டிய எங்களுக்கு அவசியம் கிடையாது. ஆலிம்களாகிய நீங்கள் உண்மையை மறைத்ததின் காரணமாக, பொய்யை சொன்னதின் காரணமாக, கப்சா கதைகளை சொன்னதின் காரணமாக இன்னைக்கு மக்கள் மத்தியில் நேர்வழி கிடைக்க வேண்டும், நேரான பாதையை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டத்தை உருவாக்கி மக்கள் மத்தியில் பிரச்சாரத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோமே. இப்போதாவது சிந்தித்து பார்த்து இந்த ஏகத்துவத்தை பின்பற்றுங்கள். உங்களுக்கு நெருக்கடி வரக்கூடிய நேரத்தில் அதையெல்லாம் கவலைப்படாமல் அதை தூக்கி போட்டு வெளியே வாருங்கள். உங்களுக்கு உண்மையான மரியாதையை, உண்மையான மார்க்கத்தை சொல்வதற்கும் உண்மையான மரியாதை கிடைக்கக்கூடிய இடத்திற்கும் நாங்கள் உங்களை அழைத்து செல்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய பாக்கியத்தை நாங்கள் உங்களுக்கு வாய்ப்பாக ஏற்படுத்தி தருகிறோம். அழகான அன்பான அழைப்பை ஏற்றுக்கொண்டு நீங்கள் அந்த உன் பொய்யான மார்க்கத்தை விட்டு உண்மையான மார்க்கத்தை நோக்கி வாருங்கள் என்று அழைக்கிறோம். அடுத்ததாக யாரு? இளைய சமுதாயம். ஏன் நம் இளைய சமுதாயத்தை சொல்றோம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் தான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் தூணாக நிற்பார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்திய நாட்டை அடுத்ததாக ஆளக்கூடிய ஆளுமை அந்த இளைய சமுதாயத்திற்கு இருக்குது என்று நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். ஆனால் அந்த நம்பிக்கையை சுக்கு நூறாக உடைக்கும் விதமாக அதற்கு எல்லாம் அப்பாற்பட்டவர்களாக இன்றைய இளைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமகளை சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்றான்? அதாவது அல்லாஹ் உள்ளது கலக்கும் மின் தைஃப், அல்லாஹ் உங்களை பலவீனமாக படைத்தான், பலவீனத்துக்கு பிறகு பலத்தை கொடுத்தான், பலத்துக்கு பிறகு பலவீனத்தையும் முதுமையும் கொடுத்தான். அப்படி என்றால் இளமை பருவத்தை தான் உங்களுக்கு சரியான ஒரு தேர்வாக வாழ்வையை அல்லாஹ் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறான். குழந்தையாக இருக்கும் போது நீங்கள் எந்த செயலும் செய்ய முடியாது. அதே போல் முதுமை அடைந்து விட்டால் உங்களால் எந்த செயலும் செய்ய முடியாது. இளமை பருவத்தில் தான் நாம் நினைத்ததை, நாம் முடிந்ததை நம் பலத்தால், நம்முடைய உயரா உயர்வால் நாம் செய்ய முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட பாக்கியத்தை இளமை பருவத்துக்கு கொடுத்திருக்கிறான். இந்த இளைய சமுதாயம் எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள்? இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மூலமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். யூடியூபை பார்த்து பைக்கு எப்படி ஸ்பீடாக போகலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் மத்த மத்த பொடுபோக்கான காரியங்களில் மூளை முடுக்குகளில் தெருவுக்கு தெரு நின்று கொண்டு தன்னுடைய இளமையை அறியாமல், அந்த பருவத்தினுடைய தேவையை புரியாமல் இந்த இளைய சமுதாயம் தன்னுடைய வாழ்க்கையை தவறான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய சமுதாய இளைஞர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? அந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய காலத்தில் அந்த இளைய சமுதாயம், அந்த இளைஞர்கள் கூட்டம் அல்லாஹ்வுடைய வேதத்தை கற்றார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக பள்ளிவாசலோடு தொடர்பு இருந்தார்கள். அங்க கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு தான் வேலை செய்து தன்னுடைய பொருளாதாரத்தை சிரமப்படக்கூடிய மக்களுக்கு கொடுத்தார்கள். அதையெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு சமுதாயம் எப்படி இருக்கிறது? எங்க எது நடந்தாலும் அதையெல்லாம் கண்டுக்குவது கிடையாது. நான் எனக்கு தன்னுடைய வாழும் இடத்தில் எனக்கு தேவையான நேரம் இருக்கிறதா, எனக்கு போன் யூஸ் பண்றதுக்கு டைம் கிடைக்கிறதா, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்கிறதுக்கு நேரம் கிடைக்கிறதா, இதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தவிர சமுதாயத்தில் என்ன பிரச்சனை நடக்கிறது, அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, அதையெல்லாம் சிந்திப்பது கிடையாது. மார்க்கத்தை பற்றி கேள்வி கேட்டால் பதில் இல்லை, சமுதாயத்தை பற்றி கேள்வி கேட்டால் பதில் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இளைய சமுதாயம் தவறான பாதையை நோக்கி உருவாகி கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய இளைய சமுதாயம் அருமையான சமுதாயமாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் எழுபது இளைஞர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கூடயே இருப்பார்கள். எப்படி இருந்தார்கள் சொன்னால், அவர்கள் இரவு நேரங்களில் அல்லாஹ்வுடைய வேதத்தை மனனம் செய்யக்கூடியதாக இருப்பார்கள். தங்களுக்குள்ளே ஒருவருக்கொருவர் அந்த மனப்பாடத்தை சொல்லி கேட்டுக்கொள்வார்கள். அதே போல் விடிந்து விட்டால் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு நீர் கொண்டு கொடுப்பார்கள். குடிப்பதற்காகவும் அங்க தூய்மை செய்வதற்காகவும் தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே போல அந்த இளைஞர்கள் வெளியே சென்று விறகுகளை வெட்டி விட்டுவிட்டு யார் எல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அந்த கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு அந்த பொருளாதாரத்தை கொடுத்து அந்த மக்களை சிரமத்திலிருந்து காக்கக்கூடிய மனிதராக இருப்பார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட இஸ்லாமிய இளைய சமுதாயமாக இருந்த நாம் இன்று அண்டை வீட்டார் பக்கத்தில் என்ன நடந்தாலும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்ன நடந்தாலும், நம் தெருவுக்காரனுக்கு என்ன நடந்தாலும், நம் ஊருக்காரனுக்கு எது நடந்தாலும் நமக்கு தேவையில்லை. ஏன்? நம்மள்ட்ட இருப்பது ஒரு போன். அந்த போனை வைத்துக் கொண்டு நாம் உண்டு நம் வேலை உண்டு இருந்தால் போதும் என்று அந்த இளைய சமுதாயம் போய் கொண்டிருக்கிறார்களே. இந்த இளைய சமுதாயத்தை பார்க்கிறோம். எப்படியெல்லாம் இந்த இஸ்லாத்திற்காக இளமை பருவத்தை கழித்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் நபியானது இளமை பருவத்தில் அவர்கள் போய் தன் தந்தையிடத்தில் பிரச்சாரம் செய்கிறார்கள். எப்படிப்பட்ட பிரச்சாரம்? என் அருமை தந்தையே, எதுவும் செவியேற்காத, எதுவும் உனக்கு பதிலளிக்காத, இதை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள்? உங்களுக்கு கிடைக்காத நாணம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி தன் இளமை பருவத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தன் தந்தையிடத்தில் சொல்கிறார்கள். அதற்காகத்தான் சொன்னார்கள், இளமை பரு அதாவது இணை வைப்பை வேறறுத்த இப்ராஹிம் நபி. அந்த வேலையை இருமை இளமை பருவத்திலே செய்தார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு நேரத்தில் மக்கள் எல்லாம் வெளியூர் சென்றிருக்கும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்க உள்ள சிலை கற்களை எல்லாம் உடைத்து விடுகிறார்கள். அப்படி உடைத்து விட்டு அவர்கள் வெளியே வந்து விடுகிறார்கள். அந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் திரும்பும் போது அந்த மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, நம்ம கடவுளை யார் இப்படி செய்தது என்று சொல்லும் போது இப்ராஹிம் என்ற ஒரு சிறுவன் தான் இப்படி பேசிக் கொண்டிருந்தான் சொல்லி அங்க உள்ள பிரமுகர்கள் எல்லாம் அங்க ஊர் தலைவர்கிட்ட சொல்றாங்க. அப்ப இணை வைப்புக்கு எதிராக, கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்கக்கூடிய மனிதர்களாக இளைஞர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆனால் இப்போ உள்ள இளைய சமுதாயம் பள்ளிவாசலுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இல்லாதவர்களாக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். ஒரே ஒரு விஷயத்தை இளைய இளைய சமுதாயத்தை சொல்லிக் கொள்கிறோம். நாளை மறுமையில் ஒரு மைல் தூரத்தில் சூரியன் கொண்டு வந்து நிப்பாட்டப்படும் போது அப்போ எல்லாம் சூரியன் வியர்வையால் மனிதன் தத்தளித்துக் கொண்டிருப்பான். அதிலே ஏழு சாராருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிழலை கொடுப்பான். அதில் ஒரு சாரார் இளமை பருவத்தை அல்லாஹ்வோடு அந்த இளமை பருவத்தை இறை வணக்கத்தோடு கழித்த மனிதன் சிறுவனுக்கு தான் இருக்கு என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய இளைய சமுதாயம் தனக்கும் இஸ்லாத்திற்கும் தனக்கும் பள்ளிவாசலுக்கும் தனக்கும் மார்க்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை தொழுவ போனோமா வந்தமான இருக்கிறார்கள், பெருநாக்கு தொழுவ போனோமா வந்தமாக இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்காமல் இஸ்லாத்தோடு தொடர்பு படுக்க வேண்டும் என்று தான் உங்களை அன்போடு அழைக்கிறோம். அதே போல பொதுவான பாமர மக்களை கேட்கிறோம். இத்தனை ஆண்டு காலம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக நாங்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதுல எந்த ஒரு அணுவசனமும் நாங்கள் பின்வாங்குவது இல்லை. இதற்கு முன்பாக இருந்த பல அனாச்சாரங்கள் இன்று குறைந்திருக்கிறது. பள்ளிவாசலுக்கு பெண்களை தடுத்து வைத்திருந்தார்கள். பள்ளிவாசல்கள் பெண்கள் வந்தால் தடுக்காதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஹதீஸை நாங்கள் சொன்னோம். இன்னைக்கு சாறை சாறையாக எங்கள் பள்ளிவாசலை நோக்கி பெண்கள் வர ஆரம்பித்தார்கள். அதை பார்த்த சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் இப்படியே போனால் பெண்கள் கூட்டம் அங்கே போய்விடுவார்கள் என்று சொல்லி பள்ளிவாசலை திறந்து விட்டிருக்கிறார்களே, சிந்திக்க வேண்டாமா? அன்றைய காலத்தில் பள்ளிவாசலுக்கு பெண்களுக்கு சம்பந்தம் இல்லை சொன்னவர்கள் இப்போது ஏன் அனுமதிக்கிறார்கள்? வரதட்சணை வாங்கி கொடுத்த திருமண நிர்வாகிகள் இப்போது பல ஊர்களில் வரதட்சணை வாங்கினால் நாங்கள் திருமணம் பதிவு செய்ய மாட்டோம் என்று சொல்கிறார்கள். ஏன்? நாங்கள் அப்படி என்னத்தை சொன்னோம்? எங்களை ஏன் ஏற்க மாட்டீர்கள்? நாங்கள் சொல்வதை ஏன் கேட்க மாட்டீர்கள்? நாங்கள் சொல்வது குர்ஆனும் ஹதீஸும் தவிர வேறு எதுவுமே கிடையாது. எங்கள் சொல்ல கருத்தை நாங்கள் சொல்லவில்லை. எது குர்ஆனோ அதை உள்ளதை உள்ளபடி சொல்கிறோம், எது ஹதீஸோ அதை உள்ளது உள்ளபடி சொல்கிறோம். அதன் சொன்னதின் காரணமாக இன்னைக்கு பல இடங்களில் பல மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றது. பல ஊர்களில் பல அனாச்சாரங்களை ஒளிந்திருக்கிறது, வட்டி ஒளிந்திருக்கிறது, வரதட்சணை திருமணம் ஒளிந்திருக்கிறது. ஏன் இந்த வரதட்சணை திருமணத்துக்கு எதிராக நாங்கள் இவ்வளவு குரல் கொடுக்கிறோம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமணத்தை சொல்லி காட்டுகிறான். ஓ ஆத்து நிசாய சதுக்காத்துங்களா, பெண்களுக்கு அவங்க மனக்கோள்களை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்களே, அதை கொடுக்க கொடுக்காத விளைவு எத்தனை பெண் உயிர்கள் போயிருக்கிறது. ஒரு ஒரு ஆண்டுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒரு இஸ்லாமிய பெண் தனக்கு பிடித்த ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்கிறாள். இரு வீட்டாரும் சம்மதத்துடன் திருமணம் நடக்கிறது. காலங்கள் போகிறது. தன் மாமியார் வீட்டில் வரதட்சணை வரா கொடுக்காதன் காரணமாக அந்த பெண்ணை அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள். அந்த பெண் மரணத்துக்கு முன்னால் ரெண்டு வீடியோ வெளியிடுறாங்க. என்ன ரெண்டு வீடியோ? நான் எனக்கு பிடித்த ஆண் மகனை நான் விரும்பியவாறு என் வீட்டாரிடத்தில் சொல்லி திருமணம் செய்தேன். அவர்கள் வரதட்சணையின் காரணமாக என்னை கொடுமை செய்தார்கள், நான் பொறுத்து கொண்டேன். இப்போது எனக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டது, அதன் காரணமாக என்னை அடித்து துவைக்கிறார்கள், உதைக்கிறார்கள். நான் இதுக்கு மேல உயிரோடு வாழ விரும்பலப்பா, நான் என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன். நான் இறந்த பிறகு என் பெண் குழந்தையை என் தாயார் வீட்டில் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி வாக்குமூலம் கொடுத்து வீடியோவாக கொடுத்து விட்டு மரணித்தாளே, அந்த தாயார் தன் மகளுடைய தலைமாட்டில தன் குழந்தையை வைத்துக் கொண்டு, முதல்வர் அவர்களே, என் மகளுக்கு நீதி வேண்டும், இந்த குடும்பத்தை சாதாரணமாக விட்டுவிடாது என்று சொல்லி முதல்வருக்கு கோரிக்கை வைத்தார்களே, இதற்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்தலுங்க தப்பா? இணை வைப்பவர்கள் மார்க்கத்தில் அல்லாஹ் நிரந்தர நரகம் என்று சொல்லிவிட்டான், இணை வைக்காதீர்கள் என்று சொல்கிறோம், இது எங்கள் தப்பா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையை சொல்லி காட்டுகிறான். வபஷ்ஷிர் இபாதி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்வதை அவர்கள் செவிமடுப்பார்கள், செவிமடுத்தால் அவர்கள் சிந்திப்பார்கள், சிந்தித்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் நேர்வழியை கொடுப்போம். அப்படிப்பட்ட நேர்வழி அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நாங்கள் சொல்லும் போதெல்லாம் எங்கள் முன்னோர்கள் சொன்னார்கள், மூதாதையர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி அந்த வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். உங்கள் முன்னோர்கள் அறியாமையிலும் தெரியாத காலத்திலும் அறிவினராக இருந்தாலும் அவர்களை பின்பற்றுவீங்க. உலக வாழ்க்கையில் வந்தால் உங்க பெற்றோர்களை பின்பற்ற மாட்டீர்கள், உங்க சொந்த விஷயத்தில் பெற்றோர்களை பின்பற்ற மாட்டீர்கள். ஆனா மார்க்க விஷயம் வந்துவிட்டால் எங்கள் முன்னோர்கள் மூதாதையர் என்று சொல்கிறோமே, இது எந்த விதத்தில் நியாயம்? சற்று சிந்தித்து பாருங்கள். அதற்காகத்தான் உங்களை அன்போடு அழைக்கிறோம், இந்த ஏகத்துவத்தை நோக்கி வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை அழைக்க சொல்லுகிறான். இந்த அன்பான அழைப்பை ஏற்று எங்களோடு சேர்ந்து ஒவ்வொரு அனாச்சாரத்திற்கும் ஒவ்வொரு எதிர் தீமைக்கும் எதிராக குரல் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு உங்களை அழைக்கிறோம். அப்படி குரல் கொடுத்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். உங்களிடத்தில் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். அந்த கூட்டம் எப்படிப்பட்டவர் தெரியுமா? யக்முரூன பில் தஹ யக்முரூன பில் மஅரூஃப், அவர்கள் நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும்.
அவர்கள் தான் உங்களை வெற்றியாளர் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அந்த நன்மையை ஏவக்கூடிய இடத்திற்காகவும் தீமையை தடுக்கக்கூடிய இருக்க இடத்திற்காகவும் அந்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெற்றியாளர் என்று சொல்றானே, அந்த ஒரு உயர்ந்த பதவிக்காகவும் அவன் படைத்து வைத்த உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை நோக்கி செல்வதற்காகவும் தான் இந்த அன்பான அழைப்பை நாம் உங்களுக்கு கொடுக்கிறோம். இதை ஏற்றுக்கொண்டு சிந்தித்து பாருங்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம்? குர்ஆன் ஹதீஸை சொல்கிறோம். அதை தவிர எங்கள் சொந்த கருத்தை எதுவும் சொல்லவில்லை. உள்ளதை உள்ளபடி மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்து அந்த உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு என்ன தந்தருள் புரியும் என்று பிரார்த்தித்தவனாக என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.